சித்திரை என்றாலே சிறந்த மாதம்தான். பௌர்ணமிகளில் மிக சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிற சித்ரா பௌர்ணமி இந்த மாதத்தில்தான் வருகிறது. மிகவும் விசேஷமானது. சித்திரை மாதம் என்றதும் நம் நினைவுக்கு வருவது மதுரை மீனாட்சி அம்மன் சித்திரை திருவிழா மற்றும் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம். அதேபோல எதை செய்தாலும் பன்மடங்கு பலன் தரக்கூடிய நாளாக அட்சய திருதியை பார்க்கப்படுகிறது. இந்த பொன்னான நாள் சித்திரை மாதத்தில் தான் வருகிறது. இந்த அட்சய திருதியை நாளில் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உள்ளிட்டவை நமக்கு பல மடங்கு பலனை தரவல்லது. அதென்ன கள்ளழகர் வைபவம்? அவரை பற்றி ஒரு சின்ன வரலாறு இதோ. எல்லாருக்கும் ஐப்பசியில் தீபாவளி வரும். ஆனால் மதுரை வாசிகளுக்கு சித்திரையிலும் ஒரு தீபாவளி. அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தை அந்த அளவுக்கு மிக விமரிசையாக கொண்டாடி வருகிறார்கள். திருவிழா நடக்கும் பத்து நாட்களும் ஊரே திமிலோகப்படும். மதுரை மற்றும் சுற்றிலும் உள்ள ஊர்களிலிருந்து குடும்பத்துடன் புறப்பட்டு வந்து சேருவார்கள். சுமார் பத்து லட்சம் பேருக்கு மேல் ஒரே இடத்தில் கூடும் திருவிழா இது. கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தை சொல்வதற்கு முன் அவர் குடிக்கொண்டிருக்கும் அழகர் மலையின் சிறப்பையும் சொல்லியாக வேண்டும். மதுரைக்கு வடக்கே சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அழகர் மலை கம்பீரமாக காட்சி தருகிறது. பார்ப்பதற்கு காளை வடிவில் இருப்பதால் இந்த மலைக்கு விருஷபாத்ரி என்ற பெயரும் உண்டு. தன்மேல் ஏவி விடப்பட்ட சாபத்துக்கு விமோச்சனம் கேட்டு யமதர்மன் இந்த மலைக்கு வந்து பெருமாளை வேண்டி தவம் இருந்தான். தவத்தை மெச்சி யமதர்மனுக்கு பெருமாள் சாப விமோச்சனம் தந்தபோது, இதேபோல் இங்கேயே தங்கியிருந்து பூலோக பக்தர்களுக்கும் அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று யமதர்மன் கேட்டுக்கொண்ட காரணத்துக்காக இந்த மலையின் பெருமாள் குடிகொண்டதாக புராணம் சொல்கிறது. எங்கும் இல்லாத சிறப்பாக இங்கு கள்ளழகராக அவதாரம் எடுத்து எழுந்து அருளியிருக்கும் சுந்தரராஜ பெருமாள் சங்கு, சக்கரம், வில், வாள், கதை என பஞ்ச ஆயுதங்களுடன் காட்சி தருகிறார். அது மட்டுமின்றி இங்கு மட்டும்தான் பெருமாளின் கையில் உள்ள சக்கரம் புறப்பட தயாராக இருக்கிறது. பக்தர்களிடமிருந்து அபயக்குரல் வந்தால் கன நேரமும் தாமதிக்காமல் துஷ்டர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக சக்கரத்தை பிரயோக நிலையிலேயே வைத்திருக்கிறார் பெருமாள். அப்படிப்பட்ட பெருமாள் நம் மனதை கொள்ளை கொள்ளும் வகையில் கள்ள அழகராக பரிமளித்து அருள் பாலிக்கும் வைபவம் எப்பேற்பட்டது தெரியுமா? எல்லோருக்கும் புரியும் வகையில் இன்றைய சித்ரா பௌர்ணமியின் சிறப்பான கள்ளழகர் வைபவத்தை பற்றிய நம் ஒரு செய்தியை நம் மதுரைக்காரர் ஒருத்தர் எழுதின ஒரு சிறு பதிவு உங்களுக்காக.
மதுரையில் ஒரு பைக்கை எடுத்தால் இருபது நிமிஷத்தில் அழகர் கோவிலுக்கு போயிடலாம். வருஷம் பூராவும் அழகர் அங்கேயே தான் இருக்கார். ஆனால் அழகர் வருஷத்தில் ஒரு தடவை மதுரை பக்கம் வந்துட்டு போவார். தங்கச்சி மீனாட்சி கல்யாணத்தை பார்க்க ஆசைப்பட்டு அழகர் மலையில இருந்து மதுரைக்கு கிளம்புவார். சும்மாலாம் கிளம்பிட முடியாது. அங்கே காவல் தெய்வமான பதினெட்டாம் படி கருப்பு கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் கிளம்ப முடியும். அங்கே இருக்கிற ஒத்த கருப்பசாமி ஓராயிரம் கருப்பசாமியாக மாறி பக்தர்களுக்குள்ளே இறங்கி பாதுகாப்புக்கு கூடவே வரும். அழகரும் கள்ளர் வேடம் அணிந்து கள்ளழகராக வெளியே வருவார். சாமி இறங்கினவங்க திரிபந்தம் ஏந்தி ஏந்தி கையில் மொரட்டு அருவாளை தூக்கிக்கிட்டு கருப்பன் அருளோட சாமி ஆடிக்கிட்டு வருவதை பார்த்தா அடி வயிற்றுல அமிலம் சுரக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை வெளியே வர்றவரை சும்மா விட்டுட முடியுமா? வர்ற வழியில் கள்ளந்திரி, அப்பன் திருப்பதின்னு எல்லா ஊர்லேயும் மண்டகப்படி போட்டு மரியாதை பண்ணி கொஞ்சி கூத்தாடும் பக்தர்கள் அன்பில் தங்கச்சி கல்யாணத்துக்கு நேரத்துக்கு போகணுங்கிறதையே மறந்துடுவார். இந்த பக்கம் எங்கள் ஆத்தா மீனாட்சிக்கும் எங்கள் அப்பன் சொக்கனுக்கும் கல்யாணம் நடந்துடும். எங்கள் வீட்டு கல்யாண கொண்டாட்டத்தில் அந்த பக்கம் அழகர் இன்னும் வரலைங்கிறதையே இவங்களும் மறந்துடுவாங்க. மங்கையர்கரசி திருக்கல்யாணத்துக்காகவே வருஷம் பூராவும் காத்திருந்து மதுரை மகராசிக பூராவும் மாங்கல்யம் மாற்றுவாங்க. அதாவது அன்னைக்கு அம்புட்டு வீட்டுலேயும் கல்யாணம்தான். ஆத்தாவையும் அப்பனையும் தேரில் வச்சு ஊர்வலம் சுற்றி வந்தப்புறம்தான் ஐயையோ அழகர் வராமல் எல்லாம் நடந்துடுச்சேன்னு இவங்களுக்கு சுருக்குன்னு இருக்கும். இருந்தாலும் எப்படியாவது சமாதானப்படுத்துவோம்னு தென்கரையில் நினச்சிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் வடகரையில் அழகர் ஆடி அசைஞ்சு மதுரைக்குள்ளே வந்துடுவார். ராத்திரி கொஞ்சம் காலாறுவோம்னு தல்லாக்குளம் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஏற்கனவே வந்து காத்திருக்கும் நம்ம ஆண்டாள் நாச்சியின் மாலையை தோளில் வாங்கி சாத்திக்கிட்டு மறுபடியும் தங்க குதிரையில் ஏறி கோவில் விட்டு வெளியே வரும் அழகை பார்த்ததும் கோவிந்தா கோவிந்தான்னு லட்சக்கணக்கில் குரல்கள் ஒன்றா கூப்பிடும் பாருங்க. ஆத்மா சிலிர்த்து ஏறுதுன்னா என்னன்னு அப்போ தெரியும். சித்திரை மாத கத்திரி வெயிலில் இத்தனை லட்சம் பேர் கூடியிருந்தால் வெந்து போயிட மாட்டீங்களான்னு வெளியூர்காரங்களுக்கு தோணலாம். ஆனால் தண்ணீர் பீச்சும் பக்தர்கள் தோள் வலிக்க வலிக்க சந்தோஷமாக தோப்பறையில் தண்ணியை நிரப்பிக்கிட்டு ரோட்டுலேயும் ஆகாசத்துலேயும் தண்ணியை பீச்சி பீச்சி மதுரையவே குளிர வச்சிருவாங்க.
இது மரபு வழி வர்ற வேண்டுதல். இதுக்குள்ள க யாரும் களமாடுவது நியாயம் இல்லை. இப்படி ஒவ்வொரு மண்டகப்படியாக அழகரை இழுத்து பிடிச்சு வாங்கையா வாங்கையான்னு மதுரைக்காரங்க பாசத்தை கொட்டி கொட்டி அலக்கழித்து ஆற்றுக்குள்ளே இறங்குறப்ப விடிஞ்சிடும். விடிய காலம் அழகர் ஆற்றில் இறங்கும்போது ஒட்டுமொத்த மதுரையும் லட்சக்கணக்கான குரல்ல அடிம மனசிலிருந்து கோவிந்தான்னு கூப்பிடும்போது பாற்கடலிலிருந்து பரந்தாமன் லேசாக திரும்பி மதுரையை பார்ப்பாரு. எங்கள் அழகர் தங்க குதிரையில் பட்டுடுத்தி பவனிக்கும் அழகில் மயங்கி மறுபடி சயனத்துக்கே போயிடுவார். இதுதான் எங்கள் ஊர் திருவிழா. உலகில் வேற எங்கும் இவ்வளவு உயிரோட்டமாக ஒரு திருவிழா சாத்தியப்படுமா தெரியல. எங்கள் பெண்கள் வாரிசுகளை மீனாட்சியாகவும் ஆண் வாரிசு அழகராகவும் கொண்டாடுவோம்பா. ஒட்டுமொத்த மதுரை மக்களின் பொதுவான குலதெய்வமாய் அழகரும் மீனாட்சியையும் கொண்டாடுவோம். நம்ம மதுரை நமக்கு சொர்க்கம்பா. இப்படி ஒரு திருவிழா எங்கேயும் நடப்பதில்லை. இது நம்ம உசுரோட கலந்தது.